ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya health cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்தது தான். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வீடியோ எடிட் பண்ண சுத்தமாக நேரமே இல்லை. அதனால தான் இந்தளவுக்கு லேட் ஆகிட்டு. இப்போ காலையிலே பார்த்திங்கன்னா நான் வந்து எந்திரிச்சது இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே சும்மாவே உட்காந்து இருந்துட்டு, ஏன்னா காலையில் வந்து சாப்பாடு பண்ணுற வேலை இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துருந்துட்டேன். சரி, மாடிக்கு வந்து நம்ம லவ் பேர்ட்ஸை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலே என் பையன் மல்லிக்கீரை இருக்குல்லையே அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டிருக்கான். இது எல்லாமே கொஞ்சம் சத்துள்ள பொருளாக தான் சாப்பிடவே செய்யுது. அந்த பச்சை இலையில வந்து மல்லி இலை வந்து அடிக்கடி கொடுத்தாக்கி அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே வாங்கி கொண்டு உள்ளே வச்சுருவான் பையன். அது நல்லா கொத்தி கொத்தி விளையாடி சண்டை போட்டு போட்டு சாப்பிடுது. நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் எப்படி சண்டை போட்டு சாப்பிடுவாங்க அதே மாதிரி. அப்படியே அதை பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் கீழே வந்துட்டேன். காஃபி போடணும். பால் வச்சுருக்கேன். எனக்கு லேட்டாக தான் எந்திரிச்சிருந்து. காலையில் சாப்பாடு ஒன்றும் பண்ணலை. கொஞ்சம் இஞ்சியும் ஏலக்காயும் போட்டு காஃபி போட போகிறேன். நேற்று தண்ணி மாற்றி குடித்தோம்ல, அது கொஞ்சம் மூக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இப்போ காஃபி குடிச்சிட்டு இன்றைக்கி ஒரு வேலை இருக்குது பாருங்கள். கஞ்சி நேற்று சாப்பாடு பண்ணது நாங்கள் மதியம் கிளம்பிட்டோம் சாப்பிட்டுட்டு. நைட்டு யாருமே சாப்பிடல, அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதனால் பையனும் சாப்பிடலை வீட்டில். அதனால் துவையல் அரைச்சி கஞ்சி குடிக்க போகிறோம். இப்போ காலையிலே முதல்ல காஃபி குடிச்சிடலாம். அப்போ தான் நமக்கு அந்த மூக்கு தொண்டை எல்லாம் கொஞ்சம் சரியாகும். நல்லா காஃபி போட்டு குடித்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மறுபடியும் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது முகம் எல்லாமே. கொஞ்சம் நமக்கு சளி பிடிச்சாலே முகம்லாம் இப்படி ஆயிடுது, கண்ணெல்லாம் சோர்வாயிடுது. இதுதான் ஒரு பிரச்சனை. ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு, எங்கள் வீட்டு சீட்லெல்லாம் படபட படபடன்னு சவுண்டு கேட்டுது. மழை வேகமாக வந்தது போல் இருந்தது. ஆனால் வந்த வேகத்தை அப்படியே கலைஞ்சி போயிட்டு நம்மளை வந்து ஏமாற்றிட்டு போன மாதிரி போயிட்டு. கொஞ்ச நேரம் இந்த மழை பெஞ்சிருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். கிளைமேட்டு வந்து சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். இது வெயில் காரணத்தால் தான் இந்த கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. பெஞ்சதே பெஞ்சது, ஒரு ஒரு மணி நேரம் நின்று பெஞ்சிருந்தால் சூப்பராக தான் இருந்திருக்கும். அப்படி நல்லா மழையையும் ரசிச்சுட்டு சாப்பாடு பண்ணி முடித்தாச்சு. சாப்பாடு வந்து வடித்து வச்சுட்டு இன்றைக்கி சிக்கன் வாங்கியிருந்து சிக்கன் கிரேவி தான் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். இப்போது இந்த மாதம் ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் அப்படி தான் போயிட்டுருக்கு. அது எல்லாமே பட்ஜெட் தான் காரணம். நம்ம வேலை செய்கிறது எல்லாமே வெளியில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால மார்க்கெட்டுக்கும் போகலை. நான் வந்து மீன் வாங்க போகணும்னு நினச்சேன். வேண்டாம், மீன் விலையும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால பையன்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். அவன் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டான். மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து வச்சாச்சு. இப்போ வந்து மகா ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டா. என்ன வேலை நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
அவ்வளோதானா? Hello, one two three, mic testing.
வச்சு பாரு, அப்பதான் தெரியும்.
முதல்ல இதே இருக்கான்னு பார்ப்போம்.
இத்தனை துணிக்கு மேலே வச்சா
கேட்க எனக்கு இதே இருக்கு. அப்போ எனக்கு இதே கொஞ்சம் மெதுவாக தான் துடிக்கு. சம்திங் கொஞ்சம் ராங். இதயமே இல்லையோ?
வயசாயிட்டுல செத்து போயிருக்கும்.
இதே மெதுவாக தான் துடிக்கு. இந்த நாடி துடிப்பு நான் பார்க்க.
இங்கே வைங்க.
No total
கேக்குவா.
கிருத்திகே என்னம்மாக்கா செய்யா? என்ன செய்யா? ஆ, ஐ கண்ணாலே பார்த்துட்டு சொல்லியும். எம்மா கையில் இருக்க தெரியல. ஏய் கிருத்திகே என்னமாக்கா? செல்லக்குட்டி என்ன செய்யுது? செல்லக்குட்டி என்ன செய்யுது?
கொழுப்பு தானே உனக்கு? ஆ
தங்கச்சி தங்கச்சி பையனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்கிட்டையும் இந்த செதாஸ்கோப்பை கொடுத்துட்டு ஒரே விளையாட்டு தான். அவனும் துடிக்கிறத பார்த்து பார்த்து பயிரவும் செஞ்சான். அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அது நம்ம வந்து காதில் வச்சாலே சவுண்டு கேட்கும் பாருங்க, கொஞ்சம் டம் டம்ன்ட்டு வித்தியாசமாக கேட்ட போல் இருக்கும். அதனால் அவன் வச்சு வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
அம்மைக்கு இதுக்கு அம்மைக்கு அம்மைக்கு அங்கேயாச்சும் பாப்பாவ,
ஏ அம்மா எங்கே வச்சு பார்க்கணும்?
அம்மைக்கு அங்கேயாச்சும் பாப்பாவ.
இதே துடிப்பு எங்க மாறு?
எங்க மக்கா?
அத்தா எங்க வச்சு பார்க்கணும்? அம்மா எங்க பார்க்கணும்?
ஆ வை.
அம்மைக்கு இங்க அம்மைக்கு இருமல் எடுக்கு, சளி பிடிச்சிருக்கா?
ஏ அக்கா நர்ஸு, தம்பி டாக்டரா?
தம்பி டாக்டர் ஆயிட்டியா?
ம்
ஆ
பாரு.
ஒரு நாள் இதை வச்சதுக்கு அழுதான் அழுதையா?
பெரியம்மைக்கு பார்க்குறியாமாக்கா?
பெரியம்மைக்கு பாரு, பெரியம்மைக்கு பாரு, போ பெரியம்மைக்கு வச்சு
பெருமைக்கு
பெரியம்மைக்கு துடிப்பே துடிப்பே கம்மியாக தான் இருக்கும் அம்மாக்கா.
பாரு, பெரியம்மைக்கு நெஞ்சில வச்சு பாரு.
ம் ஒரு நாள் நான் இதை கொண்டு வந்துட்டு சித்தி வச்சதுக்கு வந்து அழுதாம்ல.
இப்போ வளர்ந்துட்டான் பாரு பாரு. ஏ அப்பா
என்ன அழகா
அம்மைக்கு அம்மைக்கு எங்க பெரியமைக்கு
பெரியமைக்கு வை. பெரியமைக்கு.
பெரியமைக்கு வை. ஆ. பெரியமைக்கு வைல.
பெரியம்மா அழுக்கு நைட்டி போட்டுருக்கலாம்.
அக்களுக்கு அங்கேயே இருக்க போயிருவீங்க.
அவனுக்கு உடம்பு இருக்கு. இன்றைக்கி காலையிலேருந்தே கொஞ்சம் டல்லாக தான் போன போல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் தங்கச்சி தங்கச்சி பையனும் வந்ததுனால கொஞ்சம் சூப்பராக போச்சுது. ஏன்னா நம்ம குட்டி பிள்ளைங்க இருக்கும்போது எப்போவுமே நல்லா சிரித்து சிரித்து ஜாலியாக இருப்போம் இல்லையா? அப்போ நம்ம மனசில் உள்ள டென்ஷன் கவலை எல்லாமே போயிடும். தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் வீடியோ பிடிச்சிக்கோன்னு நினைக்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.